சமகால எழுத்தாளர்களை வந்து one of the contemporary writers அப்படின்னு சொல்ல போனால், ஃபேமஸாக சொல்ல போனால், யூனிக்காக எழுதக்கூடிய ஒருவர்களில் சிலர்களில் அவரும் ஒருவர் அப்படின்னு சொல்ல போனால் அருந்ததி ராய் நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும். ஏன் அப்படின்னா அவங்க அம்பானி மேலே வைத்த விமர்சனங்கள் அப்படிங்கிறதுக்கு போகிறதுக்கு முன்பாக அவங்க எழுத்துக்களில் புத்தகங்கள் இருக்கக்கூடிய விமர்சனங்கள் அதுக்கு போகிறதுக்கு முன்பாக சில விஷயங்கள் சொல்லணும். ஏன் அவங்க யூனிக்காக எழுத முடியுது அப்படின்னா அவங்களுடைய அப்பா அம்மா வந்து கிறிஸ்தவர்கள், கிறிஸ்தவ ஃபேமிலியில் பிறந்து வளர்ந்தவங்க அவங்க. அப்போது அவங்களோட வித்தியாசமான திங்கிங்கும் அப்படி தான் இருக்கும். அப்படி சொல்லும்போது அம்பானி மேலே அவங்க வைக்கிற குற்றச்சாட்டு என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு 3 பேருக்கு, ஒரு ஃபேமிலி ஒரு 3 பேருக்கு வந்து மும்பையில் 27 மாடி ஃப்ளோர் ஸ்டோரிஸ் அப்படி தேவையா அப்படின்னு கேட்குறதாகட்டும், அதே சமயத்தில் 27 ஸ்டோரிஸில் வந்து உங்களுக்கு வெதர் ரூம், பால் ரூம்ஸு, 600 servants தேவையா, 600 பேர் வேலைக்காரர்கள் தேவையா, வெதர் ரூம்ஸ், பால் ரூம்ஸு, இந்த மாதிரி 3 ஹெலிபேட்ஸ் இதெல்லாம் தேவையா அப்படின்னு பார்க்கும்பொழுது அது 3 பேருக்கு இவ்வளவு விஷயங்களை வந்து ஈக்காலஜியிலிருந்து அவங்க வந்து எடுக்க முடியுது அப்படின்னு சொல்லி சொன்னால் அப்போ ஏற்றத்தாழ்வு எப்படி இருக்குது, அதே மும்பையில் எவ்வளோ கஷ்டப்படுறவங்க இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லி அவங்க புத்தகங்கள்ல அவங்களுடைய விமர்சனங்களில் பார்க்கும்பொழுது the God of small things அப்படின்ற புத்தகங்கள்லாம் பார்த்தீங்கன்னா ஈக்காலஜிக்கும் மனிதர்களுக்கும் எவ்வளவு சம்பந்தம் இருக்குது, Damsகள் கட்டுறதுனால வந்து எவ்வளோ பிரச்சனைகள் இருக்குது, Damsகள் வந்து இண்டஸ்ட்ரியல்ஸ்க்காகவே கட்டுற மாதிரி ஆகிப்போச்சு இப்போலாம் அப்படின்னு சொல்லுகின்ற அவங்களுடைய விமர்சனமாகட்டும், அதாவது அவ்வளோ ஈக்காலஜி டேமேஜ் ஆகுது, என்வாயன்மெண்ட் டேமேஜ் ஆகுது, சரௌண்டிங்ஸ் டேமேஜ் ஆகுது டேம் கட்டுறதுனால. நம்ம வந்து வாட்டர் சேவிங் ஸ்டோரேஜ்க்காக டேம்ஸ்ன்னு சொன்னால் கூட இப்போல்லாம் வந்து எப்படி ஆயிடுச்சுன்னா அது செல்வந்தர்களுக்கு பணக்காரர்களுக்கு கட்டக்கூடிய ஒரு சிஸ்டமாக டேம் சிஸ்டம் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லக்கூடிய விமர்சனங்களாகட்டும், இதெல்லாம் அவங்க ஆய்வு பண்ணி ரிசர்ச் பண்ணி ஆராய்ச்சி பண்ணி தான் எழுதுறாங்க அந்த பகுதிகளெலாம். அப்போ அவங்க மயோவிஸ்ட்குள்ளலாம் அவங்க வந்து மாவோயிஸ்ட்னு சொல்லக்கூடிய தமிழில், இங்கிலீஷில் மேயோவிஸ்ட், அவங்களெல்லாம் அவங்க வந்து இன்டர்வியூஸ் எடுக்கிறாங்க. அவங்க எப்படி காடுகளை வந்து அவங்க காடுகளுக்குள்ள அவங்க குடியிருக்கிறாங்க, அவங்களுடைய ரிபல்லியன்ஸ் வந்து எப்படி, ரிபல்லியன் வந்து எப்படி அவங்களுக்கு வந்து அரசாங்கத்தோட ஏன் ரிபல்லியன் நடக்குது அப்படின்னு சொல்ல போனால் காடுகளை அழிப்பதோ இல்லை வந்து இண்டஸ்ட்ரியலைஸ் ஆக்கிறதுக்காகவோ காடுகளை வந்து அழிக்க பார்க்குறாங்க, அப்போ மேயோஸ் வந்து அதை தடுக்கிறாங்க அப்படின்னு அவங்க சொல்லக்கூடிய விஷயங்கள்லாம் இருந்தாலும் அவர்களே ஒரு கட்டத்தில் என்ன சொல்கிறாங்க, மேயோஸ்டாக இருந்தாலும் அவங்களும் பதவிக்கு வந்தாங்கன்னா இப்படி தான் ஆயிடுவாங்கன்னு ஒரு இடத்துல சொல்கிறாங்க. விமர்சனங்கள் அவங்க வைக்கிறாங்க, அந்த இடத்துல வைக்கிறாங்க. அப்போது விமர்சனங்கள் வைக்கும் பொழுது மேயோஸும் வந்து அப்படிப்பட்ட ஒரு கட்டத்துக்கு வந்துடுவாங்க, அதிகாரம் அவங்க கையில் கொடுத்தா அப்படி ஆயிரும்னு சொல்லும் போது கிறிஸ்தவர்கள் அவங்க சொல்லலை. மேயோஸ் அப்படின்னு சொல்லாமல் ஏன் சொல்கிறாங்க அப்படின்னு சொல்லப்போனால் அம்பானி ஆகட்டும், மேயோஸ் ஆகட்டும், குரோனி கேபிட்டலிசம் ஆகட்டும், இல்லை சோசியலிசம் மார்க்சிசம் பேசுகிற மேயோஸ் ஆகட்டும். மேயோஸ் யார்? மேயோசே தோங், சைனால மேயோசே தோங் அதிபராக இருந்தப்போ பண்ணின விஷயங்கள், கல்ச்சுரல் ரெவல்யூஷனுங்கிற பேரில் பண்ண கொடுமைகள், எவ்வளோ மில்லியன்ஸ் கணக்கில் மக்களை கொண்டு குவிச்சாங்க. இவங்களாம் எந்த ஐடியாலஜி வந்தாங்க அப்படின்னு சொல்ல போனால் குரோனி கேபிட்டலிசம், அம்பானி எல்லாம் சொல்லும்பொழுது அவங்க ஒரு தவறான ஐடியாலஜி வர விஷயம் வரவங்களாக இருக்கிறாங்க. என்வாயன்மெண்ட்டை சரௌண்டிங் வந்து அவங்க பாதுகாக்கக்கூடிய ஒரு அக்கறை கிடையாது அப்படின்னு சொல்லும்பொழுது அவங்க அதை அந்த தரப்பையும் குற்றம் சாட்டுறாங்க. அதே சமயத்தில் மேயோஸ் சொல்லும் பொழுது அவங்க வந்து காடுகளை இப்போ ஒரு வகையில் பாதுகாக்கிறாங்கன்னு சொன்னால் கூட அவர்களை பதவிக்கு உட்கார அமர வைத்தாலும் என்ன பண்ணுவாங்க? பதவிக்கு வந்ததுக்கப்புறம் நிர்வாகத்தில் அவங்களுடைய பிஹேவியரும் அப்படி தான் இருக்கும், குரூவலாக இருக்கும்ன்றது அவங்க முன்வைக்கிற விமர்சனங்கள்ல அதுவும் ஒன்று. அப்போ இதுக்கு எல்லாத்துக்கும் தீர்வு என்ன அப்படின்னு சொல்லப்போனால், நம்ம சொல்லுகின்ற எல்லா என்வாயன்மெண்ட் சார்ந்த விஷயங்கள் எல்லாத்துக்கும் தீர்வு ஒரே தீர்வுன்னு சொல்ல போனால் கிறிஸ்தவ தத்துவத்தை நம்புகிறது தான் அப்படிங்கிறது தான் அதில் சொல்லக்கூடிய உட்கருத்தாக இருக்குது. ஏன் அப்படின்னு சொல்லி கேட்டீங்கன்னா, இந்த காட் ஆஃப் ஸ்மால் திங்ஸ் எல்லாம் பார்க்கும்போது சின்ன சின்ன விஷயங்கள லைஃபுடைய மகிழ்ச்சி எப்படி இருக்குது, அதெல்லாம் எப்படி பாதுகாக்கணும், அப்போ வந்து காடுகளில் எப்படி நிம்மதியாக வாழ முடியுது அப்படின்னா அதை அழிக்காமல் இருக்கும் பொழுது தான். அப்போ நம்ம கார்டன் ஆஃப் ஈடன், ஏதேன் தோட்டத்தில் கடவுள் பைபிள் சொன்னபடி ஆதாம் ஏவாளை எப்படி வைத்திருந்தார், காடுகளுக்கும் மனுஷங்களுக்குமான உறவு என்ன, கடவுளோட சாயலில் படைக்கப்பட்ட நமக்கு கடவுள் வந்து இந்த உலகத்தை காடை வந்து உலகத்தையே நமக்கு நம்மளுடைய ஸ்டூவர்ட்ஷிப்பில் கொடுத்துருக்கிறார் இல்லையா? நம்மளுடைய நம்ம அவைகளை வந்து நம்ம பாதுகாக்கிறவர்களாக விவசாயிகளாக நம்ம இருக்கணும் அப்படிங்கிறது பைபிள் சொல்லுகிற காரியமாக இருக்கிறது. இதுதான் ஒரே தீர்வாக இருக்குது அப்படின்னா, till it and subdue it அப்படின்னு சொல்லக்கூடிய பைபிள் வசனம் பைபிளில் ஜெனிசிஸ்ல இருக்கு. அப்போது அதை வந்து இப்போ நிலத்தை பக்குவப்படுத்துங்கள், அதை சப்டியூ டாமினேட் அப்படின்ற அந்த சப்டியூங்கிற வார்த்தை வந்து அதை டேக் கேர் ஆஃப் it அப்படிங்கிறது தான். லேண்டை டேக் கேர் பண்ணணும், கேர் டேக் பண்ணணும் அப்படிங்கிறது தான் அதனுடைய கேர் டேக்கிங் ஆஸ்பெக்ட் வந்து பைபிள் சொல்கிற காரியமாக இருக்கும்போது அதை கிறிஸ்துவானவர் வாழ்ந்து காட்டினார். அவருடைய பேரபிள்ஸ் உதாரணங்களை பார்க்கும்போது விதை விதைக்கிறவர்கள் குறித்து பேசுவார். அதே சமயத்தில் பேரபிள்ஸ் வந்து பல வகையான பறவைகளை பற்றி பேசுவார், குருவி, எறும்பு, இந்த மாதிரி இயற்கை சார்ந்த விஷயங்களை இயேசு கிறிஸ்து பேசுகிறார், பேசியிருக்கிறார். அப்படிங்கும்போது அவர் வாழ்ந்து காட்டியவர் அப்படின்னு சொல்லும் பொழுது பைபிள் சொன்ன இப்போ கடவுள் ஏன் படைத்தார், எப்படி படைத்தார், எதுக்காக படைத்தார், அவருடைய அன்பு எவ்வளவு மகத்தானது, அவருடைய மகத்தான அன்பு மனிதர்களுக்குள்ளாக எப்படி இருக்கணும், அப்புறம் என்வாயன்மெண்ட்டுக்கும் ஈக்காலஜிக்கும் டீப் ஈக்காலஜின்னு சொல்லக்கூடிய ஆன்நேஸ்ன்னு சொல்லக்கூடிய நார்வேல அவருடைய புத்தகங்கள் ஃபேமஸ் டீப் ஈக்காலஜி. அப்போ டீப் ஈக்காலஜி வந்து பிப்ளிக்கல் பெர்ஸ்பெக்டிவ் தான் கரெக்டாக அமைந்திருக்க முடியும் அப்படின்னு சொல்லுகின்ற காரியம் எல்லாமே வந்து பிப்ளிக்கல் பேஸ்டாக பைபிள் பேஸ்டாக இருக்கும்போது தான் உலக மனிதர்களை மனிதர்கள் பாதுகாப்பதாக இருக்கட்டும், கான்சர்வேஷன் ஆஃப் ஃபாரஸ்டாக இருக்கட்டும், கான்சர்வேஷன் ஆஃப் ஹியூமன் கைண்டாக இருக்கட்டும், கான்சர்வேஷன் ஆஃப் ஃபாரஸ்டாக இருக்கட்டும், கான்சர்வேஷன் ஆஃப் ஸ்டாண்டர்டைஸ்ட் லிவிங்காக இருக்கட்டும், இதெல்லாமே பைபிள் பேஸ்டாக இருக்கும் பொழுது தான் வரலாறு சொல்லுகின்ற காரியம் அப்படி தான் இருக்குது. பைபிள் பேஸ்டாக இருக்கும்பொழுது தான் பாதுகாக்கப்படுகிறது அப்படிங்கிறது தான் நம்ம சொல்லுகின்ற கிறிஸ்தவ தத்துவத்தினுடைய வரலாறு சொல்லுகின்ற உட்கருத்தாக இருக்கிறது. கோர் பாயிண்ட், கோர் ஸ்டாண்டர்டாக இருக்குது.